கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைய நாட்களிலும் 40 என்கிற காரியத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அநேக காரியத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலும் கூட நாம் அடுத்ததாக 40 என்கிற காரியத்தை தியானிக்கும் போது உபாகமத்தின் புஸ்தகம் 9வது அதிகாரத்திலே அங்கே பாருங்கள், 18வது வசனம் இவ்விதமாக சொல்கிறது: கர்த்தரை கோபப்படுத்துவதற்கு நீங்கள் அவருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்து நடப்பித்த உங்களுடைய சகல பாவங்களின் நிமித்தம் நான் கர்த்தருக்கு முன்பாக முன்போல இரவும் பகலும் 40 நாள் விழுந்து கிடந்தேன். நான் அப்பம் புசிக்கவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை என்று அங்கே மோசேயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஜனங்களை அவர் நடத்தி கொண்டு வந்தபோது அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தபோது மோசே திறப்பின் வாயிலிலே நின்றான் என்று வசனம் சொல்கிறது. அவர்களுக்காக அவன் 40 நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவனை நோக்கி இஸ்ரேல் ஜனங்களுடைய பாவங்களுக்காக மன்றாடினான் என்று வசனம் சொல்கிறது. அடுத்த வசனத்திலே உபாகமம் 9வது அதிகாரம் 19வது வசனத்திலே விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது: கர்த்தர் உங்களை அழிக்கும்படி உங்கள் மேல் கொண்டிருந்த கோபத்திற்கும் உக்கிரத்திற்கும் பயந்திருந்தேன், கர்த்தர் அந்த முறையும் என் மன்றாட்டை கேட்டார் என்று வசனம் சொல்கிறது. எவ்வளவு ஒரு அருமையான காரியம் பாருங்கள். அடுத்ததாக அதே உபாகமம் 9வது அதிகாரம் 25வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது: கர்த்தர் உங்களை அழிப்பேன் என்று சொன்னபடி நான் முன்போல் கர்த்தரின் சமூகத்தில் இரவும் பகலும் 40 நாள் விழுந்து கிடந்தேன் என்று சொல்கிறது. அதே உபாகமம் 10வது அதிகாரம் 10வது வசனத்திலே, நான் முந்தின பிரகாரமாகவே 40 நாள் இரவும் பகலும் மலையில் இருந்தேன், கர்த்தர் அந்த முறையும் என் மன்றாட்டை கேட்டு உன்னை அழிக்காமல் விட்டார் என்று சொல்கிறது. எவ்வளோ அருமையான காரியம் தேவனுடைய பிள்ளைகளை. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஒவ்வொருவரும் திறப்பின் வாயிலிலே நிற்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக மன்றாட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய இந்தியா தேசத்தின் சகோதர சகோதரிகளுக்காக, அவர்கள் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடந்து உபவாசித்து அவர்களுக்காக மன்றாட வேண்டியது, திறப்பின் வாயிலிலே நிற்க வேண்டியது உன்னுடைய கடமையாக இருக்கிறது, என்னுடைய கடமையாக இருக்கிறது. தேவன் உங்களை ரட்சித்ததின் நோக்கம் என்னவென்றால் நாம் அப்படியாக இருந்து விட்டு போவதற்கு அல்ல. அவருடைய சமூகத்தில் திறப்பின் வாயிலிலே நின்று அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது தேவன் கர்த்தர் அப்படியாக தேசத்தில் உள்ள ஜனங்களை ரட்சிப்பது உறுதி. தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வருவது நிச்சயம். பாருங்கள், எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 30வது வசனத்திலே அங்கே தேவனுடைய அங்கலாய்ப்பை பாருங்கள். இதோ தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக நான் ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று வசனம் சொல்கிறது. தேவனுடைய பிள்ளையே, இந்த ராத்திரி வேளையில் தேவன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 40 என்கிற காரியத்திலிருந்து நாம் திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டியது அவசியம் என்று நம்மை உணர்த்துகிறது. மோசே எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறப்பின் வாயிலிலே நின்று அவன் மன்றாடி அவர்களை தப்புவித்தானோ, அதே போல நாமும் தேவனுடைய சமூகத்தில் இந்திய ஜனங்களுக்காக நாம் திறப்பின் வாயிலிலே நிற்போம். தேவன் தேசத்தை ரட்சி.